கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஜீவ விருட்சம் ஆதியில் எங்கே இருந்தது, இப்பொழுது அது எங்கே இருக்கின்றது, முடிவிலே எங்கே இருக்கும் என்று இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. ஆதியாகம புத்தகம் அதிகாரம் 2 வசனம் 8, 9 வாசிப்போமானால், தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்கப்பண்ணினார். இதிலிருந்து ஆதியிலே ஜீவ விருட்சமானது தேவன் தாம் உண்டாக்கிய ஏதேன் தோட்டத்தின் நடுவிலே இருந்தது என்று அறிய முடிகின்றது. சரி, இப்பொழுது ஜீவ விருட்சம் எங்கே இருக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 2 வசனம் 9 வாசிப்போமானால், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கின்ற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். ஆக இப்பொழுது ஜீவ விருட்சமானது தேவனுடைய தோட்டமாகிய பேரடைஸ் என்று அழைக்கப்படும் பரதீசில் இருக்கிறது என்று அறிகிறோம். ஜீவ விருட்சமானது முடிவிலே எங்கே இருக்கும் என்று பார்க்க வேண்டுமானால் நாம் கர்த்தருடைய இரண்டாம் வருகையை குறித்தும், அர்மகெதோன் யுத்தத்தை குறித்தும், கர்த்தருடைய 1000 வருட அரசாட்சியை குறித்தும், கோகு மாகோகு யுத்தத்தை குறித்தும், தேவனுடைய வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பை குறித்தும், புதிய வானமும் புதிய பூமியையும் குறித்தும் அறிய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. முதலாவது கர்த்தருடைய இரண்டாம் வருகையும் அர்மகெதோன் யுத்தமும். வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 16 வசனம் 16 அப்பொழுது எபிரேய பாஷையிலே அர்மகெதோன் எண்ணப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டிச் சேர்த்தான் என்று பார்க்கிறபடி, எபிரேய பாஷையிலே அர்மகெதான் என்று சொல்லப்பட்டிருப்பது கர்த்தர் தம்முடைய இரண்டாம் வருகையிலே இஸ்ரவேலருக்கு விரோதமாய் எழும்புகிற சகல தேசத்தாரையும் போரடிக்கிற களத்தில் எப்படி கோதுமையை குவித்து இருக்கிறார்களோ அதுபோன்று யோசபாத் பள்ளத்தாக்கிலே சகல ஜனங்களையும் குவித்து அவர்களோடே ஆண்டவர் யுத்தம் செய்து அங்கே ஆண்டவர் ஜெயம் கொள்கிற யுத்தமே அர்மகெதான் யுத்தம் என்று நாம் அறிகிறோம். இந்த அர்மகெதான் யுத்தமானது வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 19 வசனம் 18-இலிருந்து 21 வரை எழுதியிருக்கிறபடி, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறியிருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர், அடிமைகள், சிறியோர், பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டான். பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவர்களுடைய சேனைகளும் குதிரையின் மேல் ஏறியிருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன். அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்னி கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள். மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன. இப்படியாக கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் நடக்கிறதான அர்மகெதான் யுத்தத்திலே இஸ்ரவேலருடைய கண்கள் திறக்கப்பட்டு அவர்கள் உணர்வடைந்து தமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்வார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 20:2 எழுதியிருக்கிறபடி, பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் வருமளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான். இரண்டாவதாக 1000 வருட அரசாட்சி. கிறிஸ்துவினுடைய 1000 வருட அரசாட்சி வெளிப்படுத்தின விசேஷம் 20:4 எழுதியிருக்கிறபடி, அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்தெழுந்து கிறிஸ்துவனுடைய கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். மூன்றாவது கோகு மாகோகு யுத்தம். கிறிஸ்துவினுடைய 1000 வருட அரசாட்சி முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 20 வசனம் 8, 9, 10 சொல்லப்பட்டுள்ளபடி பூமியின் 4 திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாக இருக்கும். அவர்கள் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கின்ற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலமும் வாதிக்கப்படுவார்கள். நான்காவது வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு. வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 20 வசனம் 11 வாசிப்போமானால், பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரமும் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயத்தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டது. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். அடுத்ததாக புதிய வானமும் புதிய பூமியும். வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 21 வாசிப்போமானால், பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாகப்பட்டிருந்தது.
மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவர்களுடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன்தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். ஆக பிரியமானவர்களே, தேவனுடைய வாசஸ்தலத்தை விட்டு போன முந்தின மனுஷன் மீண்டுமாய் தேவனுடைய சமூகத்திலே தேவனோடு கூட வாழும்படியாய் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான வழியை ஏற்படுத்தி இருக்கிறபடினாலும், மேலும் வாசல்களின் வழியாய் நாம் தேவனிடத்திலே பிரவேசிக்கிறவர்களாய் இருக்கிறபடினாலும், அவருடைய கற்பனைகளின்படி நாம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 22:14 எழுதியிருக்கிறபடி, ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்களின் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறபடி, தேவனுடைய கற்பனையை மீறி நடந்த ஆதாமுக்கும் அவன் சந்ததிக்கும் விலக்கப்பட்டு தேவனுடைய தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டு தேவனுடைய தோட்டத்துக்கு கேருபீன்களால் காவல் செய்யப்பட்டு காக்கப்பட்ட ஜீவ விருட்சமானது ஆட்டுக்குட்டியானவராலே மீட்கப்பட்டு ஜெயம் கொண்டு அவருடைய கற்பனைகளை காத்து கொள்கிறவர்கள் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ளவர்களாய் ஆக்கப்படுகின்றனர். ஆக ஜீவ விருட்சமானது புதிய வானம் புதிய பூமியாகிய பரம எருசலேமாகிய தேவனுடைய நகரத்தின் மத்தியிலே இருக்கிறது என்று பார்க்கிறோம். அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் அந்த ஜீவ விருட்சத்திற்கு அதிகாரம் உள்ளவர்களாகிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, அவருடைய கற்பனைகளின்படி நாம் செய்து ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாகவும் கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.